இங்க வாம்மா சொல்லு.
ஏய், உடஞ்சிரும். என்னவா?
அது எனக்கு பாப்பா. ஒரு பைப்புக்கு ரெண்டு ரெண்டு பிடிக்காம. ஏய்.
பாப்பா விழுந்துருவா. இங்க வந்துரு, இங்க வந்துரு, வசு, இங்க வந்துரு.
அங்க வரு, அங்க வரு.
வசு, இந்த உனக்கு அம்மா பிடிக்குமா, மாமா பிடிக்குமா?
பாட்டி பிடிக்குமா, அம்மா பிடிக்குமாம்மா? எங்க ஏறிய பாரு.
வசு, உளுந்துருவ.
குட்டிமா.
நீ இறங்கு முதல்ல.
அடுத்த இவ என்னெல்லாம் பண்ணியாலும் அவளும் பண்றா பாரு. வசுக்குட்டி, கீழே விழுந்துருவாம்மா, பாப்பா மேல விழுந்துருவா. வசுட்டி.
வசு, உனக்கு அம்மா பிடிக்குமா, மாமா பிடிக்குமா? காது கேட்காது பார்த்துக்க. வசு, உனக்கு பாட்டி பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா?
ஏ, கண்டுக்காத மாதிரி இருப்பா பாரு.
வசு, உனக்கு பாட்டி பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா? வசுக்குட்டி, நீ நேற்று டிவியில் வந்தாலாமா? இது மட்டும் உனக்கு காது கேட்குமா?
டிவில என்னம்மா பண்ணா?
பவுடர் போட்டு.
யாருக்கு பவுடர் போட்டா? இங்க பாரு, பாப்பா பவுடர் போட்டா?
என்ன பாட்டு பாடினாமா?
என்ன பாட்டு பாடுனா? இங்க பாரு வசுக்குட்டி, டிவில எப்போ வந்தாம்மா? காலையில வந்தியா? இப்ப சொல்லு, அப்பா உனக்கு மாமா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா?
வசு, உனக்கு மாமா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா? காது கேட்காம போயிட்டு வசுக்குட்டிக்கு இப்போ. வசுக்குட்டி, நேற்று நீ டிவியில் வந்தல்ல வசு? எப்படி ஏறி இருக்கா பாரு.